அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Baakiyalakshmi சீரியலில் 27ஆம் தேதி ஜூன் மாதம் 2025 என்ன நடந்திருக்குன்னு ஒரு ரிவ்யூ பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளை சொல்லிருச்சு, இவருக்கு இப்படியெல்லாம் பழக்கம் இருக்குன்றது சொன்னோடனே அவர் ஆடி போயிட்டார். இப்போவே வந்துடு, வீட்டுக்கு வந்துடு, வீட்டுக்கு வந்துருங்கிற, அதெல்லாம் வேண்டாம், நான் சமாளிச்சுக்கிறேன், நான் இருந்துக்கிறவேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிருச்சு. சொல்லிவிட்டு அவர் ஆனால் விடலை. என்னது நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிருக்கீங்க, என்ன நினச்சிட்ருக்கீங்க நீங்கள்? நான் பாக்கியா வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்லும் பொழுதே நாங்கள் எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு உங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சோம் நாங்கள் அப்படின்னு கோபி பயங்கர கோபமாயிட்டார். அவங்க சம்மந்தியை ரெண்டு பேர்ட்டையும், அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க. இல்லை இனிமேல் அப்படியெல்லாம் எதுவும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு அந்த ஆள் சுதாகர் பம்முறதை பார்க்கும்பொழுது அப்பா உனக்கு வேணும்டா, என்ன திமிரில் ஆடுன அப்படின்னு நினைக்க தோணுது. இப்போ அந்த பையன் வர்றான், வர்றவன்ட்ட குட் மார்னிங் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. இந்தா அப்படி தலையாட்டிட்டு போகிறான். ஒட்டிட்டு போனோடனே இவனால் அதை தாங்கிக்க முடியல. உடனே அவர் இல்லை ஜிம்முக்கு போகிறதுனால அப்படி பண்ணுறான்னு அவர் பூசி மெழுகிறாரு. அப்புறம் உடனே சரி வாமா உன்னை கொண்டு போய் அடுத்து காலையில் எழுந்துருச்சு வா வா வான்னு வந்து கூட்டிகிட்டு போகிற பிக்கப் பண்ண வராரு. என்ன நீங்கள் ஏன் எதுவும் பண்ணிட்டோன்னு நினச்சி வர்றீங்களா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை என் பொண்ணை கொண்டு போய் இந்த பக்கமாக வந்தேன், நான் அவளை பிக்கப் பண்ணிட்டு போகிறேன் அப்படின்னு. என்ன டேடி ஏன் டேடி இப்படி வந்தீங்க, உண்மையிலே வேலை இருக்காருன்னா? இல்லை இல்லை எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு. உடனே இந்த பொண்ணு சிரிக்குது. என்ன சிரிக்கிறேன், நான் எவ்வளோ சீரியஸ்மா வேணும் நெஞ்சை கிழிச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்பா இதே தானே டேடி அம்மாவோட அம்மாவில் நீ என்ன அவர் என்ன அப்படின்ட்டு பேசக்கூட மாட்டேங்கிறாரு, ஒரு ஹாய் கூட சொல்ல மாட்டேன், நீங்கள் இதே மாதிரி பண்ணியிருக்கீங்க, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனே அப்படின்னு. ஏன் அம்மாவோட அம்மாவும் அத்தை இவங்களாம் வந்து இப்போ திரும்பி கூட பார்த்ததில்ல, அவங்க எவ்வளோ வருத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னோடனே, அப்படி எதனா அந்த காலம் இதே தான் அதே நிலமை தான் இப்போ உங்களுக்கு அப்படின்னு. அப்போ நானும் உங்கள் அம்மாவோட அம்மாவும் ஒன்றா அப்படின்னு கேட்டாக்கும் சுச்சுவேஷன் ஒன்று தானே டாடி அப்படின்றது. இதெல்லாம் செம்ம அடி நல்லாவே இந்த பிள்ளை இனியாவே இப்போ வர வர பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த பிள்ளை பேசுகிற பேச்சு அப்படி செம்மையாக பேசுது. அடுத்து என்ன பண்ணுது, சரி நான் அதெல்லாம் சமாளிச்சுக்கிறேன் என்கிட்ட இது டாடி அப்படின்னு சொல்லியாச்சு. வீட்டுக்கு வந்தால் அந்த லூசு பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டு அப்படியே சந்தோஷத்தில் பறந்துகிட்டு இருக்குதான். லூசு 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 பொம்பளை அப்படின்னு திட்ட வேண்டியிருக்கு. ஆனால் இவர் அங்கே போய் பூசி மெழுகிறாரு, ஒன்றும் இல்லைன்றாரு, சமாளிக்கிறாரு, உண்மையை சொல்லலை. நம்ம பிள்ளை என்ன செய்யறது, 2 ஹவர்ஸ் பெர்மிஷன் வாங்கிக்கிட்டு இங்கே நம்ம பாக்கியாவையும் செல்வியையும் பார்க்க வராங்க. வந்துட்டு இன்னொரு உச்சத்துக்கு கொண்டு போகலாம் பாக்கியாவை அப்படின்னு நினச்சி, வாங்க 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 திருவான்மியூர் பக்கத்தில் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல, வாங்க வாங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகுது. அங்கே போய் அப்ளிகேஷன் கொடுப்போம், இங்கே ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க, காம்படிஷனில் ஜெயிக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்ட் தருவாங்க அப்படின்னு 5 ஸ்டார் ஹோட்டல் கூட்டிகிட்டு போகுது. அங்கே உள்ளவங்க இவங்களை பார்த்து கேவலமாக பார்க்குறாங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்ற மாதிரி. ஆனால் நம்ம பிள்ளை எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குன்னு சொன்னாலும் அந்த ஓனர் ஒரு விதமாக பார்க்குறாரு. இதை விட ரிசப்ஷன் உள்ள பிள்ளையே கேவலமாக பார்க்குற மாதிரி தான் பார்க்குதுங்க. ஆனால் நிச்சயமாக அடுத்து எந்த கான்ட்ராக்ட் நம்ம அம்மாவுக்கு கிடைக்க போகுது. ஆனால் கொடுக்குற குடுகள்லாம் நல்லா இருக்குது. அந்த அவன் வந்து போய் மன்னிப்பு கேளுடானா மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறான், வந்து கிஃப்ட்டை கொடுத்துட்டு போகிறான். அந்த இது நம்ம இனியாவோட வீட்டுக்காரன். பார்ப்போம் அடுத்து என்ன பண்ண போகிறானுங்க, எப்படி கதையை கொண்டு போக போகிறானுங்கன்னு. பரவாயில்லை, இது புதுசாக கொஞ்சம் நல்லா தான் போயிட்டுருக்க மாதிரி தோணுது. ஓகே, பார்ப்போம், பார்க்கலாம். Thank you.